நான் ஒரு சாதாரணமான பையன். என் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் எதுவும் நடக்காம இருந்தது. தினமும் நான் காலையில் பேருந்து பிடிச்சு கல்லூரிக்கு போவேன். அந்த நாள் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. பஸ்ஸில் நான் புது முகம் ஒன்றை பார்த்தேன். அவளை பார்த்ததும் என் நெஞ்சு ஒருவிதமான உணர்வில் துடித்தது. அவளுடைய புன்னகை எனக்கு தெரியாம சிரிப்பை உண்டாக்கியது. அவள் தனியாக நின்றாள். அவளுடைய கண்களில் ஒரு அழகான ஒளி தெரிந்தது. நானும் அவளருகே நின்றேன். அவளுடைய முகத்தை பார்த்தேன். அவளும் என்னை பார்த்தாள். சில வினாடிகள் பார்வை மௌனமா சந்திச்சது. வார்த்தைகள் இல்ல. ஆனாலும் அந்த பார்வையில் ஒரு சந்தோஷம் இருந்தது. மறுநாளும் அதே பேருந்தில் அவளை பார்த்தேன். அவள் என்னை பார்த்ததும் மெல்ல சிரித்தாள். அந்த சிரிப்பே என் நாளையே சந்தோஷமா மாத்துச்சு. அதற்கு பிறகு நாங்க ரெண்டு பேரும் அடிக்கடி பேருந்தில சந்திக்க ஆரம்பிச்சோம். பேச்சோட தொடங்கல, ஆனா பார்வையோட பேச ஆரம்பிச்சோம். ஒரு நாள் பேருந்து நிறுத்தத்தில் சிறிது தாமதம் நடந்தது. அப்போ அவள் என் பக்கம் திரும்பி, இப்போவே ரொம்ப வெயிலா இருக்கேன்னு சொன்னாள். அதுவே நம்ம ரெண்டுபேருக்குமான முதல் உரையாடல். அதுக்கப்புறம் நாங்க பேச ஆரம்பிச்சோம். சின்ன சின்ன விஷயங்களை பற்றி பேசினோம். பேருந்தில நின்றபடியே கதையாடினோம். அவள் மெதுவாக என் மேல் நம்பிக்கை வைக்க ஆரம்பிச்சாள். நானும் அவளை நம்ப ஆரம்பித்தேன். ஒரு நாள் அவள் என்னை கேட்டாள், உங்க கனவு என்ன? நான் உடனே பதில் சொல்ல முடியல. ஏனெனில் என் கனவு அவளாகவே மாறியிருந்தது. நாங்க சிரித்தோம், பேசினோம். சில நேரம் மௌனமா இருந்தோம். ஆனா அந்த மௌனமும் இனிமைதான். அவளுடைய அழகான சிரிப்பும் பசுமை நிறைந்த கண்களும் என் வாழ்க்கையையே வண்ணமயமாக்கின. நான் என் எதிர்காலத்தை அவளோட சேர்த்து கனவு காண ஆரம்பித்தேன். ஒரு நாள் அவள் பேருந்தில் தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளுடைய தலைமுடியை காற்று மெதுவாக அசைத்தது. நான் அமைதியாக அவளை பார்த்துக் கொண்டிருந்தேன். அந்த நிமிடம் என் வாழ்வில் ஒரு இனிமையான தருணமா பதிந்தது. நான் மனசுக்குள் இந்த நிமிடம் போதும்னு நினைத்தேன். அதே நாளில் அவள் சொன்னாள், நாளை எனக்கு ஒரு முக்கியமான நாள். நான் எதுவும் சொல்லாமல் இருந்தேன். அவள் முகத்தில் ஒரு சந்தோஷமும் சந்தேகமும் கலந்த புன்னகை இருந்தது. நான் பேச நினைக்கிறதற்குள் அவள் பஸ்ஸில் இறங்கிவிட்டாள்.